தலைமை ஏற்றிருக்கிற வேலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அணைக்கட்டு சட்டப்பேரவை தொகுதியுடைய உறுப்பினர் இளம் புயல் சகோதரர் A.P. நந்தகுமார் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் நரசிம்மன், GS அரசு, மலர்விழி லோகநாதன் ஆகிய அருமை தோழர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மு. பாபு, வெங்கடேசன், குமாரபாண்டியன், ஞானசேகரன், கஜேந்திரன், ஐயப்பன், CM Thangadurai, Zakir Hussain, Perumal Raja, Arulnathan ஆகிய அருமை சகோதரர்களே, கண்டன பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற கழகத்தினுடைய உரையாற்ற அமர்ந்திருக்கிற வேலூர் மாநகர கழக செயலாளரும் வேலூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான ஏழை பங்காளன் தம்பி கார்த்திகேயன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அமுல விஜயன் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, துணை மேயர் சுனில்குமார் அவர்களே, ராஜமார்த்தாண்டன் அவர்களே மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, அணிகளுடைய அமைப்பாளர்களே, திரளாக வருகை தந்திருக்கிற கழக தோழர்களே, இறுதியாக நன்றி உரை அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். வாழ்க கலைஞர் புகழ் என்ற வாழ்த்துக்கள். இந்த நிதி அறிக்கை இதை கண்டிக்கின்றோம் என்று சொன்னால் இந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதை நாம் இந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி இந்த எடுத்து பேசுவதை விட முதலிலே நாம் ஏன் இதை கண்டிக்க வேண்டும்? நாம் யார்? தமிழர்களாகிய நாம், தென்னகத்தைச் சேர்ந்த நாம், யாருக்கும் அடிமை இல்லாமல் நமது ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருந்தோம்.
வேலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசை கண்டித்து மாபெரும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு, கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் நரசிம்மன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் சகோதரர் அரசு அவர்களே, மலர்விழி லோகநாதன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் சகோதரர் பாபு அவர்களே, சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, சகோதரர் குமரபாண்டியன் அவர்களே, சகோதரர் ஞானசேகரன் அவர்களே, சகோதரர் கஜேந்திரன் அவர்களே, சகோதரர் RK Ayyappan அவர்களே, சகோதரர் தங்கதுரை அவர்களே, ஜாகிர் ஹுசேன் அவர்களே, பெருமாள் ராஜா அவர்களே, அருள் நாதன் அவர்களே, இந்த நிகழ்வில டெல்லியிலே இருக்கக்கூடிய மோடி அரசை கண்டித்து மாபெரும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மண்ணின் மைந்தர், நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மண்ணின் மைந்தர் அண்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வில பங்கு பெற்று சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாநகர கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப. கார்த்திகேயன் அவர்களே, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமுது விஜயன் அவர்களே, வணக்கத்திற்குரிய வேலூர் மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, இந்த நிகழ்வுல பங்கு பெற்றிருக்கக்கூடிய தம்பி சுனில்குமார் அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் தம்பி ராஜ மார்த்தாண்டன் அவர்களே, மாணவர் அமைப்பாளர் தம்பி தேவராஜ் அவர்களே, இந்த நிகழ்வுல பங்கு பெற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, கழகத்தின் தோழர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய சகோதரர் பிரபாத்குமார் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் கவிஞர் ராஜசேகர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு தமிழகம் எங்கும் கண்டன ஆர்ப்பாட்டம். மோடி அரசை எதிர்த்து தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த அரங்கத்திலே, கலைஞர் அரங்கத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். போன பொங்கலுக்கு முன்னால் பொங்கல் நம்முடைய கழக பொதுச் செயலாளர்கள் இந்த அரங்கத்தை திறந்து வைத்து இரண்டு பொங்கலும் இங்கே நாங்கள் கொண்டாடினோம். அணைக்கட்டுல கூட்டம் நடத்துறதுக்கு இடமே கிடையாது. இன்னைக்கு யாரும் கூட்டம் நடத்தணும்னாலும் இந்த இடம் உகந்த இடம், தகுந்த இடம். திருமணம் நடத்தணுமா இங்கதான், நிச்சயதார்த்தம் நடத்தணுமா இங்கதான். இன்றைக்கு மாவட்டத்தின் தலைநகரத்திலே நடக்க போகின்ற இந்த கூட்டத்தை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அணைக்கட்டிலே நான் பேசுகின்றேன் என்று அறிவித்தார்கள். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் ஒண்ணும் இல்லை. அணைக்கட்டிலே அவர் உரையாற்றுகின்றார். உரையாற்றுவது எதற்காக என்று சொன்னால், சுருக்கமாக முடித்து விடுகின்றேன். அண்ணனுக்கு அதிக நேரம் தர வேண்டும். காரணம், மோடி அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த போராட்டம். அருமை சகோதரர்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் 40க்கு 40 தந்த தமிழகம் இந்திய திருநாட்டிலே எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு தகுதி தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 40க்கு 40ஐயும் தந்தார். திமுக உதயசூரியன் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் வென்றார்களோ அவர்களெல்லாம் வென்றார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி. இந்த 40க்கு 40 வெற்றியை தந்த காரணத்தினால் மோடி பார்த்தார், எப்படியாவது திமுகவை ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் திமுகவை எந்த கொம்பனாலும் இங்கே பேசியவர்கள் சொன்ன மாதிரி ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அருமை சகோதரர்களே, யாரோ பார்த்தார்கள். அந்த பட்டியலை சொன்னால் நம் அமைச்சர் சொல்வார். அதை பார்த்தவங்களுக்கெல்லாம் நினைவு சின்னம் எழுப்பியவர் தலைவர் கலைஞர். அவர் வழி வந்த அவருடைய மகன் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள். இன்னும் இருக்கிறவர்கள்லாம் கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாருக்கும் முடிவு கட்ட போகின்றவர் நம்முடைய தலைவர் தளபதி. திமுக கார மீசையை முறுக்கி நில்லு, திமுக கார மீசையை முறுக்கி நில்லு. காரணம், பல பேர் பெஞ்சுகளில் இருந்து முதலமைச்சரானா அப்படி வரமாட்டேன், மக்கள் எப்படி ஆதரவு அளிப்பார்களோ அப்பொழுதுதான் முதலமைச்சர் ஆவேன் என்று சொன்னவர் தலைவர் தளபதி வந்தார். என்றைக்கும் சொல்கின்றேன், நம்ம வெற்றி பெற்று முதலமைச்சரானார். இன்றைக்கு மோடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தா இன்னைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கும். தலைவர் கலைஞருடைய மகன் அல்லவா அவர். அவர் வழியிலே யாருக்கும் எங்கேயும் குனியாமல் நிமிர்ந்து நடைபோட்டு மீசை வச்சு இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் தலைவர் தளபதி. திமுக காரன் என்பதை பெருமையோடு சொல்லுங்கள். இன்னைக்கு வரக்கூடிய தேர்தல், இதுக்கு ஒரு அச்சாரம். இன்றைக்கு ஈரோடு தேர்தல், ஈரோடு தேர்தலில் 90,000 வாக்குகள் அதிகம் பெற்றவர் தலைவர் தளபதி இன்னைக்கு உதயசூரியன். இதேதான் 2026 நின்ற இடமெல்லாம் 200 நம்முடைய லட்சியம் என்று சொன்னார், வெல்வது நிச்சயம் என்று சொன்னார். 234 திமுக உதயசூரியன் அதன் கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதை நான் தெரிவிக்கிறேன். இந்த வைத்தறிச்சல் தான் சகோதரர்களே, அம்மையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அம்மையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருக்குறளை வாசிச்சுட்டு, அம்மா திருச்சிக்கார மாமி திருக்குறளை வாசிச்சுட்டு தமிழ்நாடுன்ற ஒரு பேரை கூட சொல்லிய இது உங்களுடைய கபட நாடகத்தை காட்டுகிறது. திருக்குறளை வாசித்துவிட்டு தமிழ்நாட்டுக்கென்று பல திட்டங்களை கொடுத்திருந்தால் இந்த போராட்டம் ஏன் வர வேண்டும்? பேசும்போது நம்ம ராஜசேகர் சொன்னார், இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திற்கும் மோடி தான் பிரதமர். மோடி தானையா பிரதமர், நீ கொடுக்கிற நிதி வாங்கலையே வரி, நிதி தரவில்லையே. ஒரு சிட்டிசன் படத்தை மேற்கோள் காட்டி சொன்னார், ஒரு ஊரையே காணோம், பட்ஜெட்ல தமிழ்நாட்டையே காணோம் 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 என்று சொன்னார். அருமை சகோதரர்களே, யார் வஞ்சித்தாலும், யார் வஞ்சித்தாலும், எந்த அரசு வஞ்சித்தாலும் ஏன் அப்படி வஞ்சிக்கிறான்னு தெரிஞ்சுக்கங்க. இன்றையிலிருந்து ரெக்கை கட்டி பறக்க வேண்டும். ஏன் வஞ்சிக்கின்றார்கள் என்று சொன்னால், ஏன் வஞ்சிக்கின்றார்கள் என்று சொன்னால், எப்படி 40க்கு 40 வெற்றி தந்தார்களோ அதே போன்று 26 234 தொகுதியிலும் வெற்றி தந்து விடுவார்களோ என்கின்ற அந்த அச்சத்திலே அந்த அச்சத்திலே இன்றைக்கு நிதி தர மறுக்கின்றார். இன்னைக்கு நம்ம மாவட்டத்துல எல்லாரும் இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் தெரியும். சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், அமர விஜயன் நாங்கள்லாம் இருக்கோம். MP Kathiranand இருக்கார். நம்ம ஊர்ல போய் பேசும்போது இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது, ஐயா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பணம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்கிறார். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மத்திய அரசு தர வேண்டும். நம்ம எவ்வளவு சொன்னாலும் வருத்தப்படுறாங்க. நாம 150 நாளா தரேன்னு சொன்னோம், மத்திய அரசு தர வேண்டியது வஞ்சிக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பேசும்போது சொல்வார், அருமை சகோதரர்களே, இன்றைக்கு மகளிர் நெஞ்சத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய தலைவர் தளபதி நேற்றைக்கு நம்ம மண்ணின் மைந்தர் திருநெல்வேலிக்கு மாண்புமிகு முதலமைச்சரோடு சென்றிருந்தார். அங்கே மக்கள் கொடுத்த வரவேற்பை பாருங்கள். குழந்தைகள் அப்பா அப்பா என்று அவரை அழைக்கின்ற பொழுது அருமை சகோதரர்களே, தலைவர் கலைஞரே இறங்கி வந்து விட்டாரோ என்கின்ற அந்த நிலை. இன்றைக்கு சகோதரிகள் எல்லாம் எல்லா அரசு திட்டங்களும் மகளிருக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. அருமை சகோதரர்களே, எந்த மோடி அரசு வஞ்சித்தாலும் இனி எந்த தேர்தலாக இருந்தாலும் உதயசூரியன் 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 வருவது நிச்சயம். மத்திய அரசில மீண்டும் கண்டிப்பாக சொல்கின்றேன், எந்த தேர்தல் வந்தாலும் உதயசூரியனை யாரும் மறக்காத அளவிற்கு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். மகளிர் உரிமை தொகை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கின்றார் அந்த துறை. அவர் சொன்னார், இந்த தேர்தலில் வரும்போது மொத்த பேருக்கும் கொடுத்துருவேன்னு சொன்னார். நாங்க போகும்போதெல்லாம் கேட்கிறாங்க, அவரிடத்திலையும் நாங்கள் கேட்டோம், யார் யாரெல்லாம் வாங்கலையோ அவங்களுக்கெல்லாம் தருவேன் என்று சொன்னார். விரைவிலே அந்த அறிவிப்பும் வரும். உண்மையே எதிர்கட்சிக்காரர்களாம் புளிய கறக்கு. யார் எங்கே வேணாலும் போகட்டும், கூட்டணி யார் வேணுமானாலும் போகட்டும். இன்றைக்கு ஈரோடு தேர்தலிலே நடந்த அந்த இமாலய வெற்றி, மக்கள் கொடுத்த அந்த சரித்திர வெற்றி 26 கண்டிப்பாக 7வது முறையாக தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி, தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அருமை சகோதரர்களே, இது அணைக்கட்டிலே நடைபெறுகிற கூட்டம். இந்த அணைக்கட்டிற்கென்று பல திட்டங்களை தந்தவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். பல செக் டேம்களை கட்டி இருக்கின்றோம். இன்றைக்கும் சொல்கின்றேன், 2 நாட்களாக என்னிடத்தில் அவர் பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், அணைக்கட்டிலே எந்த திட்டம் வர வேண்டும் என்று. எல்லா சட்டமன்ற நிகழ்ச்சியிலும் நான் பேசியிருக்கின்றேன். அணையே இல்லாத ஊருக்கு அணைக்கட்டு என்று பேசியிருக்கின்றேன். அருமை சகோதரர்களே, ஜீரோல இருந்த அந்த திட்டம் இன்றைக்கு 95% முடித்து விட்டது. விரைவில் மண்ணின் மைந்தர் அதற்கு நிதி தருவார். அடிக்கல்லை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் அந்த திட்டத்தை துவக்க இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கூட்டத்திற்கு இத்தனை பேர் வருகை தந்திருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் உங்களிடத்திலே சிறப்புரை கண்டன உரை ஆற்றுவார்.